இருங்க இருங்க.
சொல்லுங்க. ஈ கொசு.
அமைதியா இருங்க.
தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய புதுக்குடி கிராமத்துல இருக்கிறோம். இவங்க எல்லாம் புதுக்குடி கிராம மக்கள். இங்க ஒரு இயற்கை நுண் உரம் தயாரிக்கக்கூடிய மையம் நாங்க அமைக்கிறோம்னு சொல்லி இந்த கிராம மக்களை எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் 2013ல.
10 வருஷமா.
2013ல 10 வருஷம், சுமார் 12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நுண்ணுயிர் தயாரிக்க போறோம், உரம் தயாரிக்க போறோம்னு சொல்லி இந்த கிராமத்துல இடம் பிக்ஸ் பண்ணும்பொழுது இந்த மக்கள்லாம் எங்களுக்கு பொல்யூஷன் வந்துரும், ஏதாவது வியாதி வரும், டிசீஸ் வரும், இங்க கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்தி அது பேப்பர்லயும் நியூஸா வந்திருக்கு.
இருங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
இங்க இன்னமும் 25 பேர் இந்த ஊர்க்காரங்க மேல வழக்குகள் இருக்கு. ஆனா அன்னைக்கு நாங்க ஒரு மால் பிராமிஸ் சொல்லி ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல் கொடுத்து, தவறான ஒரு உறுதிமொழி கொடுத்து இந்த நுண்ணுயிர் தயாரிக்கக்கூடிய அந்த இயற்கை உரம் தயாரிக்கக்கூடிய அந்த கிடங்கு வந்து ரெடி பண்ணணும்னு அவ்வளோ பிரயாசிச்சப்பட்டு ரெடி பண்ணாங்க.
மாவட்ட ஆட்சியருடைய அதிகாரத்தினால அதிகாரம் தான் சொல்றேன்.
மாவட்ட
அப்படி சொல்லுங்க.
ஆமா ரெடி பண்ணாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல மக்கள் சரி இது நுண்ணுரம் தயாரிக்க தானே போறாங்க, இயற்கை உரம் தானே தயாரிக்க போறாங்க, இது சும்மா இருக்கக்கூடிய இடம் தானே அப்படின்னு சொல்லி அவங்களும் பெரிய மனது பண்ணி விட்டு கொடுத்துட்டாங்க. இது விட்டு கொடுத்ததின் விளைவு இன்னைக்கு இந்த மக்கள் வந்து இங்க குடியிருக்கவே தகுதி இல்லாத அளவுக்கு நீர்நிலை வந்து பொல்யூஷன் ஆகிறது, ஏர் பொல்யூஷனு, நீர்நிலை மாசு, ஏர் பொல்யூஷன்.
பாதிப்பு.
இந்த தண்ணியெல்லாம் பாத்தீங்கன்னா பூச்சி இருக்கு.
தண்ணியில பூச்சி இருக்கு பாருங்க.
பூச்சி
மாடு 10 மாடு செத்துச்சுன்னு சொல்லுங்க. எல்லாம் உடம்பு சரியில்லாத
மாடு மாடு ஆடு ஆடு
இல்ல, உண்மைதான்.
அமைதியா இருங்க, நானே சொல்றேன்.
பொய்யா
சொல்லுங்க.
மத்தவங்க பேசாதீங்கண்ணா.
உண்மைதான்.
இல்ல இல்ல
அதாவது இந்த இயற்கை நுண்ணுரம் தயாரிக்கக்கூடிய அந்த கிடங்கு 13 வருஷத்துக்கு முன்னாடி போட்டதன் விளைவு இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இங்க குடியிருக்க முடியாத அளவுக்கு, இங்க இருக்கக்கூடிய தண்ணியை குடிக்காத அளவுக்கு, இங்க இருக்கக்கூடிய அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய கிணற்று தண்ணியை கூட உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப மாசு அடைஞ்சு தண்ணி பொல்யூஷன் ஆகி ஏர் பொல்யூஷன் ஆகி வாழ தகுதி இல்லாத ஒரு நிலைமையில இந்த
கிணறு, ஏரி, போர், இன்க்ளூடிங் போர்.
வாழ்ந்துட்டு
புதுக்குடி கிராம மக்கள்லாம் இப்ப ரொம்ப பயத்திலையும் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க.
தவிக்குது.
அவங்க சொல்லுவாங்க பிரச்சாரம்.
இங்க இன்னும் சொல்ல போனா குறிப்பாக இது விவசாயம் சார்ந்த ஒரு பூமி. இந்த ஏரியால எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 ஏக்கருக்கு மேல விவசாயம் செய்யறாங்க. அந்த விவசாயம் வந்து இந்த தண்ணிய நீராதாரத்தை வச்சுதான் அங்க விவசாயம் நடந்துட்டு இருக்கு. இப்ப அங்க விவசாய பயிர்களும் சரியா செழிப்பா வளர்றது கிடையாது. காரணம் இந்த இயற்கை நுண்ணுயிர் தயாரிக்குன்னு சொல்லக்கூடிய இந்த கிடங்கு தான் அதுக்கு முழு முக்கியமான காரணம்.
குப்பை
இங்க 3 மாசத்துக்கு ஒருக்க 100 மீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த கிணறுகள் எல்லாம் அந்த தண்ணியோட தரத்தை செக் பண்ணணும்னு சொல்லி
இணை
100 கிணறு
பசுமை தீர்ப்பாயம், மாசு கட்டுப்பாட்டு ஆணையம்லாம் வந்து வழிகாட்டுதல் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இங்க செக் பண்றது கிடையாது. இத சுத்தி ஒரு காம்பவுண்ட் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
உயரமா செவுரு எழுப்புறோம் நாங்க.
எங்கேயுமே கூட இங்க இத சுத்தி காம்பவுண்ட் கிடையாது. அது மட்டும் கிடையாது, உள்ள வரக்கூடிய குப்பைகள் எல்லாம் ஒரு மூடப்பட்டி ஒரு வாகனத்துல எங்கேயும் எறையாம சிந்தாம சிதறாம கொண்டு வரணும்னு சொல்றாங்க.
இல்ல,
ஆனா இங்க வரக்கூடிய அந்த குப்பைகள் எல்லாம் அங்க செங்குந்தபுரம் இறைச்சிக்கிட்டே தான் வராங்க.
இறச்சிக்கிட்டே வராங்க.
வெளியிலயும் அவுட்டரை தாண்டி வெளியில வைக்கிறாங்க மேடம்.
எல்லா இடத்துலயும் இறைச்சிக்கிட்டு வராங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இதுல இன்னொரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம் என்னன்னா, இப்படி இப்படி ஒரு குப்பை, இவ்வளோ ஒரு குப்பையை வந்து வெளியே தள்ளி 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 விட்டு அவங்க எடுத்தது என்னமோ ஒரு 11 ஏக்கர் இடத்துலதான் 22 ஏக்கர், முதல்ல 11 ஏக்கர்னாங்க, 22 ஏக்கர்ல கட்டுமானம் நடந்திருக்கு.
நகராட்சி சேர்ந்தது
ஆனா அதையும் தாண்டி ஏரியில பாதி அளவுக்கு ஆக்கிரமிப்பு பண்ற அளவுக்கு அந்த குப்பைகள் எல்லாம் வெளியே தள்ளி விட்டுருக்காங்க. ரெண்டாவது, ரீசைக்கிளிங் பண்ணக்கூடிய அந்த மக்காத குப்பைகள் எல்லாம் வெளியவே தரம் பிரிச்சு ஃபேக்டரிக்கு அனுப்பிடணும்னு சொல்லி ஒரு வழிகாட்டுதல் இருக்கு. அந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணல. ஏற்கனவே நம்ம அந்த வீடியோல பார்த்திருப்போம், அந்த சைடு எல்லாமே பிளாஸ்டிக் பேப்பர்ஸ், பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாமே அப்படியே மலை போல குவிஞ்சு கிடக்கு. அது மட்டும் இல்ல, இந்த குப்பைகளை இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஷெட் எல்லாம் கவர் பண்ணி மூடி இருக்கணும்னு வந்து அந்த ரூல்ஸ் இருக்கு. அதையும் ஃபாலோ பண்ணல. மழை பெஞ்சதுனாக்கா அந்த குப்பையில நனைஞ்சு அந்த தண்ணி எல்லாமே இந்த ஏரிக்குள்ள வரக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கு. இந்த ஏரிக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சம் மக்களே பாருங்க, இந்த ஏரி தண்ணியை கொஞ்சம் பாருங்க. உண்மையிலே இப்படி ஒரு இடத்துல நம்மளால வாழ முடியுமா? ஒரு நாத்தம் இந்த இடத்துல எங்களால ஒரு 10 நிமிஷம் அந்த ஸ்மெல்லு, கெட்ட நாத்தம், குடலை புரட்டிக்கிட்டு வாந்தி வருது.
நிக்க முடியல.
அப்படி நாம ஒரு வெளியில இருந்து வந்து
எல்லாரும் மூக்கில் கையை
எல்லாம் மூக்கில் கையை வைங்க சொல்றேன், குடிங்க எல்லாம்.
ஒரு 10 நிமிஷம் வெளியில இருந்து வரவங்களாலேயே இங்க தாக்கு பிடிக்க முடியல. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிலைமைய நினைச்சு பாருங்க. கிட்டத்தட்ட அங்க இருந்து ஒரு 200 மீட்டர், 100-150 மீட்டர் தள்ளி தான் இங்க நிக்கிறோம். ஆனா இங்கேயே நம்மளால நிக்க முடியல. அதுக்கு எழுத்த மாதிரியே வீடு இருக்கு, அதுக்கு அந்த சைடு வீடு இருக்கு. அந்த மக்களோட நிலையை நினைச்சு பாருங்க. அது மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கும் ஸ்கின் தோல் வியாதிகள் எல்லாமே வந்த வண்ணமே இருக்கு. ஜுரம் ஏன் வருது, எதுக்கு வருதுன்னே தெரியாம இந்த ஏரியால இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் ஜுரம் வந்துகிட்டு இருக்கு. இந்த டெங்கு காய்ச்சல் இது மாதிரியான விஷயங்கள், சுகாதாரம் இல்லாம நிறைய வியாதிக்கும் நோய்க்கும் உள்ளாகுறாங்க, அவஸ்தைப்படுறாங்க. இவங்க உண்ணக்கூடிய உணவுலையுமே வந்து இங்க இருக்கக்கூடிய கொசுக்கள், இந்த ஈயெல்லாம் வந்து உட்காருது. எங்களுக்கு எதையுமே மூடாம வைக்க முடியல, நிறைய ஈ தொல்லை இருக்கு, கொசு தொல்லை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக ஒரு ப்ளீச்சிங் பவுடர் போட்ட மாதிரி கூட எந்த இடத்துலயும் நாங்க வந்த வரைக்கும் பார்க்கல. இதை விட ஒரு பெரிய கொடுமையான விஷயம், இப்படி இவ்வளோ குப்பைகளை கொட்டுற இடத்துல வருஷத்துக்கு 25% இடத்த வந்து மரம் வச்சு கவர் பண்ணணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அந்த விதிமுறையை கூட ஃபாலோ பண்ணல. இருக்கக்கூடிய 2-3 மரத்தை கூட வெட்டி வச்சிருக்கிறாங்க. இங்க மரமே கிடையாது. இதை இல்லாம இந்த மேனேஜ்மெண்ட் இதை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 500 மரக்கன்றுகள் வருஷா வருஷம் நீங்க நடணும், 500 மரக்கன்றுகள் வருஷா வருஷம் நடணும்னு சொல்லி அந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணல.
ஒரு மரம் கூட வைக்கல மேடம், ஒரு மரம் கூட வைக்கல. இல்ல இயற்கையாக கந்தவர் தான்.
இப்படி மரம் வைக்கல, அந்த இடத்த சுத்தி மரம் வைக்கல, மரம் வச்சுதான் அந்த பிளான்டேஷனே ஸ்டார்ட் பண்ணணும்னு இருக்கு. மரம் வச்சதுக்கான அடையாளம் இல்ல. 13 வருஷத்துக்கு முன்னாடி மரம் வச்சிருந்தா இன்னைக்கு இந்த இடத்துல நாமெல்லாம் எவ்வளவு மரங்கள் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு மரம் கூட இல்ல.
பக்கத்தில் ரோடு ஏகப்பட்ட பேர் போகிறாங்க.
அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் 500 மரம் வைக்க சொன்னாங்க, அதுவும் வச்ச மாதிரி தெரியல. ரோட்ல வரக்கூடிய குப்பைகள் சிந்தாம செதறாம கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க, அதையும் செய்யல. இது மட்டும் போதா குறைக்கு 100 மீட்டர்ல சுத்தி இருக்கக்கூடிய அந்த கிணத்து தண்ணியெல்லாம் 3 மாசத்துக்கு ஒருக்க செக் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுவும் செய்யல. ரீசைக்கிளிங் பண்ணக்கூடிய மக்காத குப்பைகள் எல்லாம் வெளியவே தரம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் மக்கும் குப்பையை தான் இங்க எடுத்துட்டு வரணும்னு சொல்றாங்க, அதுவும் செய்யல.
அது மட்டும் கிடையாது, இந்த தண்ணி வந்து இந்த அந்த திடக்கழிவுகளை மட்டும்தான் இங்க போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல மிகப்பெரிய கொடுமை, ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, பாத்ரூம் அந்த டிரைனேஜ் செப்டி டேங்க் தண்ணிய இருங்க, செப்டி டேங்க் தண்ணிய அதுல கொண்டு வந்து ஊத்துறாங்களாம்.
தேவ் வருது தேவ் வந்துருக்கு பாருங்க.
ஜெயங்கொண்டம் நகராட்சி ஃபுல்லா
அந்த செப்டி டேங்க் தண்ணிய அந்த குப்பையில கொண்டு வந்து ஊத்துறாங்களாம். இந்த கிராம மக்கள் கேட்டாக்கா அது உள்ளேயே உறிஞ்சுக்கும், அப்சர்வ் பண்ணிக்கும் சொல்றாங்களாம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் முட்டாள்கள் நினைச்சாங்களா? இந்த அரசாங்கம் எவ்வளவு மெத்தனா போக்குல மக்களுடைய ஆரோக்கியத்துல எந்த அளவு கவலை இல்லாம இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அந்த இடத்துல கார்பேஜ் வாட்டர், இந்த டிரைனேஜ் வாட்டரை கொண்டு வந்து ஊத்துறதும் அது எல்லாமே வடிஞ்சு வந்துதான் இந்த தண்ணி இன்னைக்கு கருப்பா இருக்கு. இந்த தண்ணி கருப்பா இருக்கு.
இந்த ரோட்டில் பல லட்சம் பேர் போகிறாங்க. செந்தர் ரோடு
சுத்தி இருக்கக்கூடிய கிணறுகள்லாம் மாசடைஞ்சிருக்கு. இங்க இருக்க, அதாவது இங்க இருக்கக்கூடிய மக்கள் இங்க வாழவே கூடாது, பயிர் செய்யக்கூடாது, விவசாயம் செய்யக்கூடாது, நல்ல காற்றை சுவாசிக்க கூடாது, நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழக்கூடாது என்று இந்த அரசாங்கம் நினைக்கிறதா? ஓட்டு வாங்கும் போது மட்டும் வந்துருவாங்க, வீட்டுக்கு வீடு வந்து ஓட்டு கேட்பாங்க. அன்னைக்கு சொல்ற வாக்குகள் அன்னைக்கே, அதாவது தாமரை இலை தண்ணீர் போல, தண்ணியில போட்ட கோலம் போல அது காணாம போயிரும் போல. இந்த மக்களுக்கு இங்க நம்மளை போல ஆரோக்கியமா வாழ்றதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? நம்மளை போல நல்ல காத்த சுவாசிக்கிறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? நம்மளை போல நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இந்த உரிமையை பறிக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்தது யார்? இந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு இந்த எந்த விதிமுறைக்கும் கட்டுப்படாத இந்த இயற்கை நுண் உர கிடங்க இவர்கள் பூட்டு போட்டா இந்த அரசாங்கம் அன்னைக்கு வழக்கு போடாமல் இருக்குமா? இதற்கு மக்களே, தமிழக மக்களே, இது யாருக்கோ நடக்கிற பிரச்சனைன்னு தயவு செய்து வாய் மூடி இருக்காதீர்கள். இன்னைக்கு இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மாதிரி நாளைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சுயநலவாதிகள், பணம் பிடுங்கிகள், பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்றவர்கள்லாம் எல்லா இடத்தையும் எப்படி வேணாலும் நாசம் பண்றதுக்கு தயங்க மாட்டாங்க. நாங்கள் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி குரல் கொடுக்கிறோம். தமிழக மக்கள் நீங்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னும் ஒரு வேண்டுகோள் மேம். 300 மீட்டர்ல 500 ஸ்கூல்ல இங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல அரியலூர் மாவட்டத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்கு. 500 பிள்ளைங்க படிக்குது இந்த இடத்துல.
ஆமா, இதுல ஐயா என்ன
300 மீட்டர்ல 500 பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்.
ரோட்டில் பல லட்சம் பேர் போகிறாங்க.
சொல்றாருன்னா, மிக மிக வேதனையான விஷயம். இந்த சுத்தி இருக்கக்கூடிய 18 கிராமத்துல, சுத்துப்பட்டு கிராமத்துல இருக்க பிள்ளைகள் எல்லாம் இங்க செங்குந்தபுரம் அரசினர் மேல்நிலை பள்ளியில தான் படிக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடம் இதுல இருந்து வெறும் 200 மீட்டர், வெறும் 200 மீட்டர்ல இருக்கு. அந்த குழந்தைகளின் ஆரோக்கியம் என்னவா ஆகும்? இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
பிள்ளைங்க தவறி இறங்கிட்டா என்ன ரோடுல இருந்து
யோசிச்சு பார்க்கணும். நாம அப்பப்ப ஏதோ மர்ம காய்ச்சலால நம்ம குழந்தைங்க செத்து போச்சு, இல்ல நம்ம செத்து போயிட்டோம்னு விடக்கூடிய விஷயம் இல்ல. இது முழுக்க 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 அதிகார வர்க்கம் செய்கின்ற, அதிகார வர்க்கத்தினால் ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை. இது ஏதோ மர்ம காய்ச்சல் மாதிரி போனா போதுனெல்லாம் விடக்கூடிய விஷயம் இல்ல. இந்த மக்களை பாதுகாப்பது நம் கடமையா, நம் கடமை இல்லையா? மக்களே நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
இதுக்கெல்லாம் பொறுப்பு ஜெயங்கொண்டம் நகராட்சி ஆணையரை
இந்த ரோட்ல 1,00,000 பேர் ஒரு நாளைக்கு போறாங்க.
நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
நீங்க இதற்கெல்லாம் பொறுப்பு ஜெயங்கொண்டம் நகராட்சி
நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறேன்னு சொல்லுங்க.
அது
கோஷம் போடுங்க.
ஆணையர் வன்னியரசனை கண்டிக்கிறோம்.
போற ஆர்ப்பாட்டம்.